ஐயா இப்போ வந்து ஊழையும் உட்பக்கம் காண்பர் தலைவின்றி தாளா உதற்றுவர்னு வள்ளுவர் சொல்றாரு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும், ஊழையும் உட்பக்கம் காண்பர் தலைவின்றி தாளா உதற்றுவர். அதாவது விதியவே புறமுது விட்டு வெற்றி பெற்று அந்த விதியவே வ- வாழ்க்கையில சாதனையாக மாற்றின நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அப்படி வந்ததா ஒவ்வொரு அறிவியல் ஆராய்ச்சியும். இப்போ ஆரம்பத்தில் மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண த தள் தள்ளுவண்டியிலையோ நடந்து போயிட்டு இருந்தான். இன்னைக்கு ஃப்ளைட் வரைக்கும் போயாச்சு. இனி அடுத்த விஞ்ஞானத்துக்கு போயாச்சு. அடுத்து ஹிக்போசான் அப்படின்னு சொல்லிட்டு வேற்று கிரக வாசிகள் இருக்கிற பக்கம் வேற்று ஒரு கிரகத்துக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய ஆன்மீக ஏங்க ஐயா வந்து இந்த மாதிரி ஒரு அறிவியல் இதில் வந்து ஒரு பெரிய சாதனையை நம்ம கொண்டு வரல? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சதுன்னா வெள்ளைக்காரவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஆன்மீகம் வந்து ஏ வந்து ஒரு புதிய பெரிய இனோவேஷன், இப்போ கம்ப்யூட்டர் நம்ம இந்தியாக்காரன் கண்டுபிடிக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து இந்த கடவுளையே நம்பாதவங்க, இந்த அறிவு சார்ந்து போகிறவங்க நிறைய சாதிச்சிடுறாங்க. இப்போ ஆன்மீகம் சார்ந்து போனவங்க வந்து இந்த மாதிரி புது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் முடியறதில்லை?
ஏன் முடியல?
இப்போ இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமாக பட்டினத்தார் இருக்காரு, எத்தனையோ பேர் எல்லாம் வாழ்க்கையே மாயை, வாழ்வே மாயை அப்படி அப்படிங்கிற தத்துவத்திலேயே போய் போய் எல்லாத்தையும் விட்டு போட்டு விட்டு போட்டு வாழ்க்கையை விட்டு விலகி வர்ற தத்துவத்தையே நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி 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 புதியான கண்டுபிடிப்பு ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு பெரிய ஏரோப்ளைனோ, இப்போ அணுகுண்டு கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன் தான் ஃபர்ஸ்ட் எல்லா கண்டுபிடிப்பும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா கண்டுபிடிப்புமே வந்து இங்கே நிகழ்ந்தது இல்லை. அது ஏன் இங்கே நிகழலை அப்படின்னா, இங்கே வந்து நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்.
ஆமாங்க. ஆ
ஆன்மீகம்னா என்னன்னா மனசை நம்ம எப்படி வச்சுக்கிறது, அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து மிதமாக எப்படி அழகா வாழ்றது, டென்ஷன் இல்லாமல் எப்படி வாழ்றது, இதுக்கு தான் நாம முக்கியத்துவம் கொடுத்தோம்.
அது அதுங்க ஐயா. அப்படி ஆ ஆமாம். அவன் அவங்க வந்து
ஆனா அவங்க வந்து எப்படின்னா உடல் சார்ந்த தேவைக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்துட்டான். அவன் உடல் சார்ந்த தேவை இப்ப எல்லா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கான தேவை தான்.
ஆமாமாங்க.
அது ஒரு கம்ப்யூட்டரா இருக்கட்டும், ஒரு வாகனமா இருக்கட்டும், ஒரு ஒரு விமானமா இருக்கட்டும்.
அது
நீ இங்கிருந்து ஒரு அமெரிக்காவுக்கு போகணும்னா எப்படி போக முடியும்?
ஆமாம்
ஒரு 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 கப்பல் செஞ்சு அந்த கப்பலில் வந்து தண்ணியில் மிதக்கிற மாதிரி பண்ணி அதை அப்படியே மெதுவாக தள்ளி தள்ளிட்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா இப்படி ஆயிடும் நீங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு.
ஆமாங்க. பண்
ஆனால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு ஒரு இது ரொம்ப காலதாமதம் ஆகுதுன்னு அவன் கண்டுபிடிச்சான். அதை இதை கண்டுபிடிக்கலாம்னு கண்டுபிடி எல்லாமே உடலுக்காகவும் அந்த நேரத்தை சுருக்குறதுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டதானே தவிர, சரி உடலுக்காகவும் இந்த நேரத்தை சுருக்குறதுக்காகவும் கண்டுபிடிச்சான், என்ன சாதிச்சுட்ட?
அதுங்க ஐயா. ஆமாமாங்க.
நிம்மதியா வாழ்றியா நீ எங்கனா? அது கொஞ்சமாவது நிம்மதியா வாழ்றதுக்கு என்ன வழி தெரியுதா உனக்கு? அப்ப இந்த நிம்மதியா வாழ்றதுக்கு உண்டான வழியைத்தான் ஆன்மீகம் சொல்லி கொடுக்குது.
அதுதாங்க. இல்லைங்கய்யா. இப்போ வந்து இப்போ க நம்ம பகவத்கீதையில் கண்ணபெருமான் எடுத்துக்கிட்டா அவரோட தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் தத்துவத்தை விட பர்ஃபெக்ட். அவர் என்னங்கிறாருன்னா, ஒரு மன்னனாக இருந்தால் நீ நல்ல மன்னனா இரு, நல்ல அரசனாக இருந்தால் அரசனா இரு, போர் வீரனாக இருந்தால் போர் வீரனா இரு, பணங்காசு சம்பாதிக்கிறியா நல்லா பணங்காசு சம்பாரி, வாழ்க்கையில் வந்து எதை வேணாலும் சாதி, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தையுமே நீ பண்ணு, ஆனால் வந்து பற்றற்ற நிலையில பண்ணி நீ வந்து சாதிச்சுட்டு இறைநிலை அடைய அப்படிங்கிறாரு பகவத்கீதையில கிருஷ்ணரோட தத்துவம். ஆனால் வந்து இது என்ன அப்படின்னா, சில இதில் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வா விட்டுட்டு வா விட்டுட்டு வா அப்படிங்கிற தத்துவமே சில இதில் ஃபாலோ பண்ணுறாங்க.
இல்லை, அது எல்லாருக்குமான தத்துவம் கிடையாது.
இது ரெண்டையும்
முதல்ல நம்ம அடிப்படையாக அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து இது சித்தர் பாடல்களாக இருக்கட்டும், இல்லை ம மாணிக்கவாசகருடைய பாடலாக இருக்கட்டும், எல்லாமே மாயைன்னு தான்.
அதுதாங்க.
மாணிக்கவாசகர் படங்கள் பல இடங்கள்ல மாயை மாயை மாயைன்னு தான் குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாம். ஆனால் அதுங்க ஒரே இதில் ஒரு வேறுபாடு இருக்குது. பகவத்கீதையில் வந்து அவர் எதையுமே மாயின்னு சொல்கிறது இல்லை. அவர் என்னங்கிறாரு அப்படின்னா, பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து இந்த வாழ்க்கையை வந்து ஒரு சாதனைக்குரிய விஷயம், இது ஒரு வரம், இது எல்லாத்தையுமே நீ வரமா மாத்து, இதில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் அந்த மகாபாரதத்தில் அர்ஜுனன் கூட கடைசி.
இல்லை, அதுலேயும் வந்து மாயையை பற்றி பேசியிருக்குது, மாயையை பற்றி பேசாமல் இல்லை. அது எப்படி மாயையை வந்து எப்படி பார்க்குது, பகவத்கீதை பகவத்கீதை எப்படி பார்க்குதுன்னா ரொம்ப அறிவியல் பூர்வமாக பார்க்குது.
ஆ கரெக்டுங்க ஐயா.
எப்படி அறிவியல் பூர்வமாக பார்க்குது அப்படின்னா, இப்போ இந்த ஜென்மத்தில் அவர் உனக்கு சித்தப்பா, அவர் உனக்கு மாமா, அவருக்கு உனக்கு மச்சான், அவருக்கு அண்ணன் தம்பி.
ஆமாங்க.
ஆனால் போன ஜென்மத்தில் அவரும் அவருக்கும் உனக்கு தொடர்பு இருக்கான்னு கேட்குது.
அது
அவர் யாரோ நீ யாரோ, அடுத்த ஜென்மத்துக்கு போக போறீங்க.
ஆமாங்க.
அப்ப அப்பவும் நீ யாரோ அவர் யாரோ. இந்த ஜென்மத்துல உடல் சார்ந்த தொடர்பு தானே உனக்கும் அவருக்குமே தவிர இது ஆன்மா சார்ந்த தொடர்பு இல்லப்பா.
ஆமாங்க.
இது உன் ஆன்மா வேற, அவர் ஆன்மா வேற, உன்னுடைய தேவை வேற, அவருடைய தேவை வேற.
ஆமாங்க.
அவர் எதிர்காலத்துல நிக்கிறாரு, நீ வந்து இந்த ஆப்போசிட் இந்த பக்கத்து எதிர்காலத்துல நீ நிக்கிற. உன்னுடைய வேலை என்ன? உன்னுடைய வேலை போர் செய்வது. அந்த போர் செய்யறத தர்மத்தை தர்மத்திலிருந்து மீறாம பந்த பாசங்களுக்கு இடம் கொடுக்காம உன்னுடைய கடமையை நீ சரியா செஞ்சேன்னா உனக்கு முக்தி மோட்சம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு அறிவியல் பூர்வமாக இந்த கர்ம யோகத்தை அவர் போதிக்கிறார்.
நிச்சயம். ஆமாங்க. க ஆமாங்க. ஆமாம்.
கர்ம யோகம் தான் அதுல மெயின் கான்செப்ட். கடவுளை அடையிறது கூட அதுல கிடையாது, எல்லாமே அதுல அடையலாம்.
கர்மயோகம் செஞ்சாவே எல்லாமே அதில் அடங்கிடுது. கர்மயோகம்
கர்மயோகன்றது வந்து அவ்வளவு எல்லா யோகத்தையும் விட ரொம்ப சிறந்த யோகம் கர்ம யோகம் தான்.
சிறந்த கர்மயோகம். ஆமாங்க.
ஏன்னா அதை அதை புரிஞ்சிக்க முடியாது நம்மளால அவ்வளவு சீக்கிரம்.
ஆமாமாங்க.
ஏன்னா ஒரு செயல் செஞ்சிட்ட உடனே இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒருத்தர் வேலை செய்யறாரு.
ஆமாம்.
அவர் எதுக்கு வேலை செய்யறாருன்னா, சாயங்காலம் ஆனோன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாரு அவரு. அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போன நேரே கடைக்கு போய் ஒரு கோட்டரை போட்டு மீதி இருந்தால் வீட்டுக்கு இருந்தால் காசு கொடுக்கலாம், இல்லை என்னமோ பண்ணிட்டு போகலான்னு அப்படிதான் வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போறாங்களே தவிர அந்த மாதிரி மனுஷன்கிட்ட போய் நீங்க கர்ம யோகத்தை பத்தி பேச முடியாது, சொல்ல முடியாது.
அது
அதுக்கான அந்த ஒரு விழிப்புணர்வே அந்த மனுஷன்கிட்ட வராது.
வராது.
அப்ப இந்த விழிப்புணர்வு தான் கர்மயோகம். கர்மயோகம் அப்படின்றது என்னன்னா, நான் செய்யற செயலை தெளிவா செய்யறது, விழிப்புணர்வோட செய்யறதுதான் கர்மயோகம்.
செய்யறது. ஆ
அதாவது எந்த த தவறுகளும் நிகழ்ந்துடாம, ஒரு ஒரு வேலை செய்கிறவங்க அந்த வே இப்போ ஒரு சின்னதாக ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறோம்னா, வீட்டை கூட்டுறோம்.
அதுதாங்க ஐயா.
வீட்டை கூட்டுறதுன்னா நீங்கள் அங்கங்கே தூசியாக இருக்குன்னு வச்சுங்களேன், எடுத்து ஒரு ஒரு பெரிய துணி எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு தட்டினீங்கன்னா வீடு சுத்தமாயிடும்.
அதுதாங்க ஐயா.
வீடு சுத்தம் பார்க்கறது கூட்டின மாதிரியே இருக்கும். ஆனால் நீங்கள் குப்பை கூட்டின தட்டின குப்பையெல்லாம் எங்கே போகும்?
ஆமாம் ஆமாம்
அந்த குப்பையெல்லாம் அப்படி இந்த ஓர ஓரத்தில் அங்கங்கே அங்கங்கே போய் லாக்காகி போய் லாக்காகி போய் கிடக்கும். நீங்கள் சேரத்தை சேரை நவுத்துனீங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் குப்பை இருக்கும்.
ஆ
அந்த சோஃபாவை நவுத்துனீங்கன்னா அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா குப்பையாக இருக்கும், தூசியாக இருக்கும்.
அது
இதுக்கு பேரை கூட்டுறது, இதுக்கு பேர் கூட்டுறது கிடையாது. கூட்டுறதுன்னா என்னன்னா, ஒரு விளக்க மரம் வச்சு அழகா எல்லா இடமும் சுத்தமாக தள்ளணும். சேர் இருந்தால் சேரை பிடிச்சி இழுத்துட்டு சேரை இருந்தால் புல்லு தள்ளணும். சோபா இருந்தால் சோபா இழுத்துட்டு சே அதை தள்ளணும். அப்போ இதுதான் கர்ம யோகம். நீங்க துண்டை வச்சு தட்டுறதுன்னா இன்னைக்கு இருக்கிற வாழ்வியல் முறையா போச்சு.
ம்
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வேலை செய்யறவன் போறான் அந்த மாதிரியான ஒரு ஒரு காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு குழு கூட்டமாக தான் இந்த மனித சமூகமே மனித கூட்டமே மாறி போச்சு.
ம் மாறி போச்சு. ஆமாம்.
அப்ப கூலிக்கு மாரடிக்கிற மனித கூட்டத்திட்ட போய் நீங்க கர்மயோகத்தை பத்தி பேசுனீங்கன்னா நம்மளை எதால அடிப்பான்னே சொல்ல முடியாது. காண்டில் இருக்கிறான் அவன், அவனுக்கு அவன் வேலை செய்யறதுக்கு ஆயிரம் ரூபாயே பத்தல, நீ வேற கர்மயோகத்தை இதை கூட சொல்லிட்டு இருந்தேன்னா நான் என்னைக்குடா இந்த வேலையை முடிச்சுட்டு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு போறது அப்படின்னு
ஆனால் இப்போ வந்து இதுலைங்க இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டுங்க ஐயா, அவர் பேர் ஸ்டீவ் ஜாப்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க?
சொல்லுங்க.
ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகவத்கீதை தான் படிச்சாராமா. பகவத்கீதை படித்து தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள்ங்கிற அந்த ஃபோனை கண்டுபிடிச்சாரு. அந்த ஆப்பிள்ங்கிற அந்த சிஸ்டம், அந்த சிஸ்டத்தை பற்றின அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதையில் கண்டு கண்டுபிடிச்சி கர்மயோகம் மூலமாக தான் கண்டுபிடிச்சாரு.
ஆமா,
அப்போ என்ன அப்படிங்கிறாங்கன்னா கர்மயோகத்தில் வந்து பர்ஃபெக்டாக வந்து படிச்சுட்டு போக போக அது பூமியிலையும் சாதனை நிகழ்த்தும். அது வந்து எப்படி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து
இல்லை இது வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க எல்லாருமே விஞ்ஞானிகள் வந்து எல்லாமே மேலை நாட்டு மேலை நாட்டவனா இருக்கான், ஏன் கீழே நாட்டவன் நம்ம நாட்டுக்காரன் இருக்கிறது இல்லை அப்படின்னா அது ஒரு அது மெயின் காரணம் அரசியல் ஒரு காரணம் இருக்குது. அது அதை வந்து நம்மளால வந்து அதை பகிரங்கமாக பேச முடியாது. அரசியல் காரணம் இங்கேயும் இருக்கான் விஞ்ஞானி, ஆனால் அந்த விஞ்ஞானிக்கு வந்து போதிய ஆதரவு கிடையாது இங்கே.
இருக்காங்க. ஆமாம் ஆமாமாங்க ஐயா.
ஆனால் அவன் அவன் வந்து அவனுக்கு ஆதரவு உண்டு. ஏன் இந்த நாடு இந்த நாட்டில் ஆதரவு வரலைன்னா இன்னும் நம்ம போதிய ஒரு பொருளாதார அளவுக்கு வளர்ச்சி பெறலை, பொருளாதார வளர்ச்சி பெறல.
ஆமாமாங்க.
இன்னும் நம்ம சாப்பாட்டுக்கே திண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னும் கூட பல மக்கள் சாப்பாட்டுக்கே திண்டாடிட்டு இருக்கிறான்.
ஆமாமாங்க ஐயா.
போது அவன் எங்க ஆராய்ச்சிக்கு அவன் முக்கியத்துவம் கொடுப்பான்?
ஆமாமாங்க.
என்ன இது இதோடைய தேவை முழுமையாக இங்கே நிறைவேறணும்.
ஆமாமாங்க ஐயா.
இந்த அடிப்படை தேவை முழுமையா நிறைவேறி அவன் வாழ்க்கையை வந்து நல்லா அழகா எடுத்துட்டு போற ஒரு கட்டத்துல தான் இங்க விஞ்ஞான வளர்ச்சி இங்க வர முடியும் இங்க.
ம் அது அது
ஏன்னா நமக்கு இன்னும் அடிப்படை தேவையை நிறைவேறல. ஆனா அவனுக்கு அப்படி கிடையாது, அவன் அடிப்படையை தாண்டிட்டான். நம்மளை விட நூறு வருஷம் முன்னாடி போயிட்டு இருக்கான் அவன்.
முன்னாடி போயிட்டாங்க. ஆ கரெக்ட்.
புரியுதுங்களா? நம்மளோட நூறு வருஷம் அவன் முன்னாடி போயிட்டான் அவன். அப்ப அவனுக்கு அவனுக்கு வந்து அடிப்படை தேவை தீர்ந்து போச்சு. அவன் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாலும் அவனுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அவன் ஒரு ஆராய்ச்சி பண்ணாலும் அவனுக்கு வந்து வீட்டு வாடகை கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
ஆமாம்
அங்க வந்து வீடுன்றது ஒரு ஒரு பிரச்சனையே கிடையாது. அங்க இங்க வீடுன்றது மிகப்பெரிய பிரச்சனை இங்க.
ஆமாம் ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
புரியுதுங்களா? இங்க சொந்த வீடு இருந்தா கூட அதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகம் இங்க.
ஆமாம்
அங்கே அப்படிலாம் கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட்டு வந்து எல்லாமே செய்யுதாங்க. ஏன்னா அங்கே கவர்மெண்ட்டுக்கு வருமானம் அதிகங்க. அதே மாதிரி ஊழல் கிடையாது அங்கே. இங்கே இங்கேயும் வருமானம் இருக்குது, ஆனால் இங்கே ஊழல் அதிகம். அங்கே வர்ற வருமானத்தை பூரா தனிப்பட்ட இவங்க அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுமே எடுத்துகிட்டு போயிடுறானுங்க. மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ மக்களுக்கு கிடைக்கலன்னா மக்கள் திண்டாட்டத்திலே இருக்கான். திண்டாட்டத்திலே இருக்க மக்கள் எதை கண்டுபிடிப்பான் சொல்லுங்க பார்ப்போம்.
அதுதாங்கய்யா.
அவன் அன்னைக்கு சாப்பாடை பார்ப்பானா? அப்போ இந்த திண்டாட்டத்திலே இருக்கிற மக்கள் அவன் தேடுற ஒரே விஷயம் இந்த மன அமைதி.
ஆமாம். அது
இந்த மன அமைதி எங்க எது கொடுக்குதுன்னா ஆன்மீகம் தான் கொடுக்க முடியுது.
ம்.
அதனாலதான் இங்க ஆன்மீகம் மலிஞ்சு கிடக்குது. அதனாலதான் ஆன்மீகம் இங்க வந்து கேலி பொருளாகவும் ஆயிடுது, கேலி பொருளாகவும் ஆயிடுது. சரி, ஓகே, சரி, இதெல்லாம் வந்து இந்த பகுத்தறிவாதிகள் கிண்டல் பண்றாங்க. இங்க அவன் கண்டுபிடிச்சான், ஆன்மீகம் தான் கண்டுபிடிச்சான், அவன் பார்த்தியா அவன் பூரா அவங்க மேலை நாட்டில் பூரா அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானே, ஓகே, நல்ல விஷயம் தான். சரி, நீ பகுத்தறிவாதா, நீ நீ என்ன கண்டுபிடிச்ச? இந்த நாட்டு பகுத்தறிவாதியானே நீ?
ம்.
நீ நான் பகுத்தறிவாதியா, நான் இதை கண்டுபிடிச்சேன்னா என்ன கண்டுபிடிச்சேன் நீ சொல்லு? கடவுள் இல்லைன்னு கண்டுபிடிச்சேன், இது ஒரு பெரிய சாதனையா அது? பகுத்தறிவுனா யாருக்கு தான் பகுத்தறிவு இல்லை? யாருக்கு பகுத்தறிவு இல்லை? பகுத்தறிவு இல்லாம இங்க எந்த எந்த மனுஷனாவது நீங்க நடமாட முடியுமா? பகுத்தறிவு இல்லாம படிக்க முடியுமா? பகுத்தறிவு இல்லாம செயல்பட முடியுமா? பகுத்தறிவு இல்லாம வியாபாரம் பண்ண முடியுமா? ஒரு மனுஷனுக்கு மனுஷன் அணுக முடியுமா? ஏன்னா காட்டுவாசியா நம்ம எல்லாம் பகுத்தறிவு, இவங்க தான் ஒரு பகுத்தறிவாதி, மற்றவங்களாம் காட்டுவாசி ஆதிவாசிங்களா சொல்லுங்க? எல்லாருமே பகுத்தறிவாதிங்க தான். அப்ப இங்க அதுக்குண்டான சூழ்நிலை இல்லை. இங்க சூழ்நிலை இல்லாததால இங்க நம்மளால எதுவும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா கண்டுபிடிச்ச பொருளை யூஸ் பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம்.
அதுதாங்கய்யா.
கண்டுபிடிச்ச பொருளை யூஸ் பண்ற அளவுக்கு தான். ஒரு ஒரு ஆண்ட்ராய்டு போன் அவன் கண்டுபிடிச்சானா அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. ஒரு ஆப்பிள் போன் கண்டுபிடிச்சான் அவன், அதை எப்படி நம்ம சந்தைப்படுத்துறது, அதை எப்படி இங்க விற்கிறது, அதை எப்படி அதை யூஸ் பண்றதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம.
அதுதாங்கய்யா.
எல்லாமே போனை வந்து எல்லாமே அசால்ட்டா யூஸ் பண்றான் நம்ம ஆளு. இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வயசு பையன் சாதாரண உள்ள போயிட்டு எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி இது இது இதுன்னு அந்த நாலேஜ் அவனுக்கு வந்துருச்சு. இப்போ இன்னொரு ஒரு ஒரு இருபது முப்பது வருஷம் பொறுமையா இருங்க, இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும்.
ம். அதுதாங்க.
இங்கேயும் விஞ்ஞானி வருவான், இங்கேயும் வருவான், இங்கேயும் வருவான், பெரிய உலக அளவுல சாதிப்பான்.
இல்லை, இங்கேயும் இருக்காங்க. ஆமாங்க.
ஆனா அதுக்கான காலம் சூழ்நிலை இன்னும் நமக்கு உருவாகல.
அதுதாங்கய்யா.
இன்னும் இந்த இந்த அரசியல்வாதிகளும் இந்த பகுத்தறிவாதி ப- பகலவர்களும் கொஞ்சம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் மனசு இறங்கி இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சாங்கன்னா நடக்கும் இது.
அதுதாங்கய்யா.
ஆனா மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லையே.
ஆமாங்க. ஆமாங்க.
வர்றதப்புறம் நீங்களே சொல்லிட்டு போனீங்கன்னா மக்களுக்கு என்ன கிடைக்கும்?
அதுதாங்கய்யா.
அப்ப எப்படி விஞ்ஞானி உருவாவான்?